Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தோடு இருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். கதறல் சத்தம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷனை நெருங்க நெருங்க அதிகமாயிட்டே வருதுன்னு சொல்லலாம். எல்லா பக்கமும், அதாவது ஒரு சைடுன்னு மட்டும் சொல்ல முடியாது, எல்லா சைட்லேருந்தும் பார்த்தீங்கன்னா கதறல்கள் வந்துட்டுருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் நீங்கள் ஸ்டார்டிங் ஒரு வீடியோ கிளிப்பிங் பார்த்தோன்னா நான் எதை பற்றி பேச போகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதெல்லாம் நமக்கு ஒரு விஷயமே கிடையாது. முன்னாடியே விஜய் நான் சொன்ன விஷயம்தான். அதாவது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், சினிமா துறையில் ஓகே ஹிட்டு ஃப்ளாப்பெல்லாம் வரும்போது அது அதில் மேனேஜ் பண்ணுறதுக்கே உங்களுக்கு கடினமாக இருக்கும், அரசியல் என்போது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்னஸ் வேணுமே அப்படின்னு சொல்லும்போது விஜய் அண்ணன் வந்து கையை அப்படி கிள்ளி காமிச்சு சொன்னாராம், எனக்கு வந்து உடம்புல இருக்க தோல் சக்தி வந்து அதிகமாக இருக்குது, அதாவது அந்த இது வந்து அதிகமாக இருக்குது, ஸோ எவ்வளோ அடித்தாலும் நான் தாங்குவேன், அந்த அளவுக்கு நான் ரெடியாகி வந்திருக்கேன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாராம். ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ அடி அடித்தாலும் நாங்கள் தெளிவாக இருக்கோம், எங்களோட ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்குன்றதில் எங்கள் தலைவர் தளபதி விஜய் அண்ணா தெளிவாக இருக்கார். ஸோ ஆபாச பேச்சாளர்கள் அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சி பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவங்களோட பேரை மாற்றிடலாம், கட்சி பேரை வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு பேரை வச்சிடலாம், ஆபாச முன்னேற்ற கழகம்ன்ற மாதிரி வச்சுக்கலாம் போல். ஆனால் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒருத்தர் இப்போ ரீசெண்டாக பொன்முடி அவர்கள் பேசின ஒரு வீடியோ கிளிப்பிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
மகளிர் ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்கிற இதுன்னு அது தீமம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது, நின்னுங்கன்னா அஞ்சு படுத்தா பத்து. மற்றவங்களும் சரி பெரிய.
அது உடனே கனிமொழி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு கண்டனம் தெரிவித்து போஸ்ட்டு போட்டாங்க. அவங்களோட போஸ்டிங்லேருந்தெல்லாம் அவர் தூக்கிட்டாங்க. அந்த விஷயமெல்லாம் நியூஸில் நடந்த ட்ராமாலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் அப்படி தூக்கிறதா இருந்தால் தூக்க வேண்டியது யார்? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
நான் மேடையில் இருந்தாவே கரண்ட் வைப்ரேஷன் ஆகும்.
மேட்ரு பண்ணாதான் புள்ள பிறக்கும், இல்லை நான் பார்த்தாவே புள்ள பிறக்கும். அப்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இங்கே கூட சொன்னாங்க, எஃப்ஐஆர் போடுவான் எஃப்ஐஆர் போடுவான்னு. எஃப்ஐஆர் என் மயிருக்கு சமம். என்ன பண்ணுவான்?
அவர் என்னென்ன பேசியிருக்காரு உங்களுக்கு தெரியும். ஒரு மேடையில், அதுவும் லேடிஸ் உட்காந்துருக்க மேடையில் என்னென்ன பேசினாங்க விஷயமும் உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ லேட்டஸ்ட்டாக சேலத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவங்க பேரை கூட நான் சொல்ல விரும்பல,
நேற்று பெய்த மழையில் இன்றை பூத்த காலான் ஒருவன் சொல்கிறான், திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பேன் என்று சொல்கிறான். டேய் உங்க ஓத்தா வந்தாலும் திமுகவை அழிக்க முடியாது. அதாவது நேரா சட்டமன்றத்தில் நிப்பாரா, இவர் முதலமைச்சரா நிக்கணுமா, நாங்க குச்சி வச்சு வந்து நம்ம வந்து சூப்பிட்டு போகணுமாடா உங்க அம்மால. நாடா இது நான் ஏண்டா என்ன என்ன புஷி ஆனந்தாங்க அம்மால. டேய் சொல்றான் ஒக்கால ஓலி, இன்னொருத்தன் பைத்தியக்காரன் அந்த லாட்டரி சீட்டுக்கு பிறந்தவன் இந்த ஆத வரைஞ்சிரா. டேய் அடா ஒக்கால ஓலிங்கள அடங்க அம்மால. திமுக இதுதான்டா வரலாறு, பைத்தியக்கார பயில உள்ள ஒக்கால ஓலிங்கள.
அவங்க ஸ்டேஜில் பேசின விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது என்ன வாயை திறந்தாலே அந்த விஷயம், அந்த வார்த்தை என்னால் சொல்ல வரல. நான் எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு, நம்மளது வந்து டீசென்ட் அட்டாக் டீசென்ட் அப்ரோச் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ நிஜமாலே சொல்லப்போனால் எங்கள் அண்ணன் எங்களை வந்து பார்த்திங்கன்னா லாக் பண்ணி வச்சுருக்காரு. நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்கப்பா, இனிமேல் நீங்கள் இந்த கொச்சையாக பேசுகிறது, தாக்கி பேசுகிறதெல்லாம் வேணாம், நம்ம மக்களுக்கு செய்ய போகிற விஷயத்தை பற்றி பேசுவோம், கரெக்டான கருத்தை முன்வைப்போம், மக்கள்கிட்ட ஓட்டு கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. அதனால என்னமோ தெரில, நம்மளால் அதை இது வரைக்கும் வருது, இதுக்கப்புறம் பேச முடியல. ஸோ இந்த நேரத்தில் ஒரு விஷயம் தெரியப்படுத்தியிருக்கேன், அதாவது இந்த வீடியோ பார்க்குற கட்சிக்காரங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்திக்கிறேன், எங்களுக்கு பேச தெரியாமல் இல்லை, நாங்கள் எல்லாமே இளைஞர்கள், யங்ஸ்டர்ஸு. எங்கள் அண்ணா ஒரு வார்த்தை ஊன்னு சொல்லிட்டா எங்கள் வாயிலிருந்தும் அந்த வார்த்தைகள் வரும். ஸோ நாங்கள் நாகரிகமான அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறோம், கரெக்டான விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா மேடைகள்லையும் நாங்கள் லிமிட்டடாக கரெக்டாக என்ன பேசணுமோ அதை பேசிட்டு நாங்கள் அதை கடந்து போயிடும். எங்கள் அண்ணன் கூட மேடையில் பேசும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன பேசணுமோ அதை தான் பேசுவார். அவர் கொச்சைப்படுத்தி எங்கள் நிர்வாகிகள் கொச்சைப்படுத்தி எல்லாம் பேசுகிறதே கிடையாது. ஸோ அதுக்கான டீசென்ட் அப்ரோச் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இப்போ ரீசெண்டாக அவங்க பேசுகிற விஷயங்கள், ஆபாசமாக பேசுகிற விஷயங்கள், அப்படி அவங்க நீக்கிறதா இருந்தால் பொன்முடியை இப்போ நீக்கினாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீக்கிறதா இருந்தால் திமுகவை சேர்ந்த நிறைய பேரை பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியிலேருந்து நீக்கணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆபாசமான பேச்சாளர்கள் அதிகமாக இருக்காங்க. ஸ்டேஜை திறந்தாலே எந்த மீட்டிங், திமுகவோட எந்த மீட்டிங்கில் போனாலும் எங்கள் தலைவர் தளபதி விஜய் அண்ணனை பற்றி பேசாமல் அவங்க இறங்கவே மாட்டாங்க. அதுவும் டீசெண்டாக கூட பேசுறது இல்லை, வாயை திறந்து அசிங்க அசிங்கமாக பேசுறது. அதனால தான் ஸ்டார்டிங்காக ஒரு கிளிப்பிங் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை விட மோசமான ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் தோழர்களை பற்றியும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் பொதுச் செயலாளரை பற்றி கூட அந்த லேடி பேசியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் எனக்கு பதில் பயங்கரமாக கொடுக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது.
மேடை நாகரிகம் சொல்கிற மாதிரி வீடியோ நாகரிகம், பொதுத்தளம், ஊடகத்தில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி பேச வேண்டியதாக இருக்குது. ஸோ எடுத்தோம் கவுத்தோம் பேசுகிறாங்க. இதுலேருந்து ஒரு விஷயம் எனக்கு நல்லா தெரியுது, நம்ம தலைவர் தளபதி மேலே பார்த்தீங்கன்னா பயம் அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொரு நாள் போக போக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் கதறதை பார்க்கும்போது எங்கள் அண்ணன் மேலே, ஏன்னா எவ்வளோ கட்சிகள் இருக்குது, அவங்க தான் திமுக சொல்கிறாங்க எங்களுக்கு யார் இரண்டாவது இடமெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அவங்களுக்குள்ள தான் போட்டி, இரண்டாம் இடத்துக்கு யார் வர்றதுன்றது அவங்களுக்குள்ள போட்டி, எங்களுக்கு போட்டியெல்லாம் கிடையாதுன்னு பேசுகிறாங்க. அப்புறம் எதுக்கு எங்களை பார்த்து இவ்வளோ அச்சம்? எல்லா மேடையிலும் ஏன் எங்கள் தலைவரை பற்றி பேசுகிறீங்க? ஒருத்தர் என்னன்னா ஜோசப் விஜய், அதாவது மதபரமாக பார்த்தீங்கன்னா எங்களை மாற்றி அவர் ஒரு சைடு கொண்டு போகிறார்,
ஆம், மீண்டும் சொல்கிறோம், இங்கே நடக்கிறது, தமிழகத்தில் நடப்பது மன்னராட்சி தான், மன்னராட்சி தான் என்று நான் அடித்துச் சொல்கிறேன் ஜோசப் விஜய் அவர்களே.
ஒரு சைடு. அதாவது அசிங்கமாக பேசுறதை கூட நம்ம ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். இந்த மதபரமாக ஜாதிபரமாக மொழி வச்சு இந்த மாதிரி பிரிவினையை ஏற்படுத்தணும், ஒரு களங்கம் ஏற்படுத்தணும் பேசுகிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ட கூட சேர்க்கக்கூடாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கேவலமான விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரீசெண்ட் டேஸில் ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது பொதுமக்களுக்கு இதை கொண்டு வந்து சேர்க்கணும். அதாவது பெருசாக இது ரீச் ஆயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா சாதாரண மக்களுக்கெல்லாம் இது போய் சேரல. ஸோ நம்ம வீடியோ மூலயமா திமுகவை சேர்ந்த நிறைய பேர் இப்படி தான் பேசுகிறாங்க, பெண்களை கொச்சப்படுத்தி பேசுகிறாங்க. பெண்கள் வாயிலேருந்து என்னென்ன வருதுன்னு பாருங்க. இவங்களெல்லாம் ஆட்சிக்குள்ளே விட்டா இவங்க என்னென்ன பேசுவாங்க? நாளைக்கு எம்எல்ஏ ஆகி மினிஸ்டர் ஆகி நம்ம ஏதாவது மனு எடுத்துகிட்டு போவோம், இவங்க வாயிலேருந்து இந்த வார்த்தை தானே வரும். ஸோ நம்ம அண்ணன் நம்மளை கொண்டு வந்த விதமும் நம்மளை வழி நடத்துகிற விதமும் மக்கள்கிட்ட பேசுகிற விதமும் நீங்கள் எடுத்து பாருங்கள். எங்கள் மேடையில் எங்கள் லயோலா மணியாக இருக்கட்டும், வீர விக்னேஷாக இருக்கட்டும், ரமேஷாக இருக்கட்டும், எங்கள் செய்தி தொடர்பாளர் ராஜ்மோகன் அண்ணனா இருக்கட்டும், அவங்க பேசுகிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்களா ஒவ்வொரு பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா நாகரிகமாக இருக்கும், மக்களுக்கு தேவையான விஷயமா இருக்கும். ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறாங்கன்னா அது பக்காவாக இருக்கும், தெளிவாக இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் எங்களை வழி நடத்திட்டு இருக்காரு. ஸோ இவங்க எடுத்த மைக்கை பிடிச்சா அது அவங்களுக்கு அந்த ஸ்டேஜில் வந்து அப்படி பேசினா நாலு பேர் அந்த இடத்துல கை தட்டுறாங்கன்றனால அப்படி பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வர விளைவுகள் அவங்களுக்கு தெரியவே இல்லை. இதுலேருந்து தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து இவங்க எந்த அளவுக்கு பயப்படுறாங்க. இருபத்தி நாலு மணி நேரமாக தூங்கும் போதெல்லாம் இவங்க நினைப்பாங்க போல இருக்குது, தமிழக வெற்றி கழகம், ஓ விஜய், ஐயோ விஜய் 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 விஜய்னு ஃபுல்லாக பைத்தியம் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் சொன்ன மாதிரி தமிழக அரசியலில் இது வரைக்கும் காணாத தேர்தல் தமிழகம் சந்திக்க போகுது. எங்கள் அண்ணன் வந்து தும்சம் பண்ண போகிறாரு. நான் இந்த இந்த வீடியோ வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. டிசம்பர் மாதம் நான் சொல்கிறேன், இந்த அரசியல் வட்டாரம் தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எல்லா நியூஸ்லையும் எல்லா இடத்துலையும் டிசம்பருக்கு அப்புறம் கருத்து கணிப்பு எடுத்து பாருங்க, மக்கள் பேசுகிற விஷயம் எடுத்து பாருங்க, ஆல்மோஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தான் ஆட்சிக்கு அமர போறாருன்றத தெளிவாக மக்கள் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி. அந்த அளவுக்கு எங்கள் அண்ணன் ஒர்க் பண்ண போறாரு, இறங்கி அடிக்க போறாரு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜனநாயகம் இந்த மாதத்தோட முடிய போகுது, ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஆட்டம் வேற மாதிரி இருக்க போகுது. ஸோ இந்த ஆபாச பேச்சாளர்களை வெளிச்சம் போட்டு காட்டணும்னு நினச்சேன், உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். இது மக்கள்கிட்ட கொண்டு எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பார்க்குற ஒருத்தர் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா, தோழர்கள் யாருன்னா பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க.
மினிமம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கோ எதிர் வீட்டில் இருக்கவங்களுக்கோ இந்த மாதிரிலாம் நடந்திருக்குங்க, இப்படி தான் திமுக ரியாக்ட் பண்ணுறாங்க, இப்படி தான் பேசுகிறாங்கன்றதை அவங்களுக்கு எடுத்து உரைங்க, அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நான் பண்ணேன். ஸோ அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம லோக்கலில் கூட நமக்கு நிறைய தாக்குதல் வந்துட்டுருக்கு. ஃபேஸ்புக்கில் ஒரு மெசேஜ் போட்டேன்னு வைங்களேன், அது கீழே ஒரு பத்து பேர் கமெண்ட் அடிக்கிறாங்க, அந்த பத்து பேருக்கு ஒரு இருபது பேர் ரிப்ளை அடிக்கிறாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரொஃபைலில் போய் பார்த்தா திமுக ஐடி விங்கு. அவங்கெல்லாம் பேசுகிறது போய் இவனோட இதை பண்ணுறா, போய் அவன் கூட படுறா, இந்த மாதிரி மெசேஜஸ் தான் வருது அதிகமாகவே. ஸோ இது என்னென்னு அனலைஸ் பண்ணும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் நம்ம பார்வைக்கு வந்தது. இந்த மாதிரி ரோட் சைடு அம்பானிஸ் யூடியூப் வச்சிருக்கிற அஸ்வின் அவர்கள் அவங்க அவர் வீடியோ போடும்போதும் அவரோட ஃபேஸ்புக்கில் போடும்போதும் கீழே போய் கமெண்ட் அடிங்கன்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வேறு வந்திருக்கு. ஸோ எவ்வளோ கேவலமாக, அதாவது எனக்கு இந்த அளவுக்கு தாக்குதல் வருதுன்னா நம்ம கட்சியில் இருக்க மாவட்ட செயலாளருக்கு, நம்ம மாநிலத்தில் இருக்கவங்களுக்கு, நம்ம தலைவர் தளபதிக்கு எந்த அளவுக்கு இது இன்ஃபேக்ட் அஃபெக்ட் ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ அதை பார்க்கும்போது தான் என்னோடய ஃபேஸ்புக்கை நீங்கள் வேணால் போய் பாருங்கள், வில்லியோக்கம் அஸ்வின்ன்ற ஒரு ப்ரொஃபைல் போய் பாருங்கள். நான் போடுற கருத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கமெண்ட்ஸு, அசிங்க அசிங்கமாக கமெண்ட் அடிக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தா டிஎம்கேல முக்கிய போஸ்ட்டில், டிஎம்கே ஐடி விங்கில் முக்கியமான பொறுப்பில் எல்லாருமே ஸ்டாலின் அவர் கூட ஃபோட்டோ எடுத்திருக்காரு, அந்த லோக்கல் பகுதி செயலாளர் கூட, லோக்கல் மாவட்ட தலைவர் கூட, எல்லாரும் கூடயும் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஸோ இவனுங்க வந்து கமெண்ட் பண்ணுறானுங்க, நம்ம லிங்கை ஷேர் பண்ணிடுறானுங்க போல, போய் கமெண்ட் அடிங்கன்ட்டு. இதை பார்க்கும்போது நம்ம பசங்க ஐடி விங்கில் ஸ்ட்ராங்னு எனக்கு தெரியும். நான் அந்த லிங்கை அந்த மாதிரி ஷேர் பண்ணேன்னா இவனுங்கெல்லாம் காணாமல் போயிடுவாங்க. கிட்டத்தட்ட முந்நூறு கமெண்ட் மேலே என்னையும் அசிங்கமாக திட்டிருக்காங்க. திட்டி என் ஃபேமிலியை, எங்கள் அம்மாவை அப்பாவை திட்டி கமெண்ட் போடுறாங்க. ஸோ இது இதை நம்ம ரியாக்ட் பண்ணலாம், அவங்களுக்கு பதில் கொடுக்கலான்லாம் நான் யோசிப்பேன். அப்புறம் யோசிப்பேன் நமக்கு எதுக்கு இதெல்லாம். சில கமெண்ட்லாம் படிக்கும்போது கோவம் வரும். அதாவது நான் பண்ண ஷார்ட் ஃபிலிம்ஸோட கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு, ஹீரோயின் கூட நடித்ததை எடுத்துகிட்டு அவங்க போட்டு ஏதோ இங்கே பாருங்கள் தலைவன் எப்படியோ, அதாவது சினிமா அப்படின்னு பார்த்தா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடித்தது, அவருக்கு வந்த கோசிப்ஸ் என்னென்ன இருக்குது எல்லாம் எனக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் எடுத்து நம்ம ஷேர் பண்ண முடியுமா சொல்லுங்கள் பார்ப்போம். அதை எடுத்துகிட்டு அந்த கமெண்டை கமெண்டில் வந்து நான் அவங்களோட நடிக்கிற ஃபோட்டோ போடுறது இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளை எப்படி எதிர்க்கணும்னு தெரியல அவங்களுக்கு. இவங்களை கருத்து ரீதியாக எதிர்க்க முடியாது, மக்கள் ரீதியாக அவங்கள எதிர்க்க முடியாது. கொச்சையாக பேசுவோம், அசிங்கமாக திட்டுவோம், கேவலமாக பேசுவோம், இவனுங்களே போயிடுவானுங்க, அந்த ஒரு மைண்டில் வராங்க. ஸோ இந்த நேரத்தில் என் தோழர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக தெரியப்படுத்துகிறேன். நம்ம ரஜினிகாந்த் சார் அரசியல் வரும்போது ஒரு விஷயம் நடந்தது. அவர் ஏர்போர்ட்டில் பேசுகிற விஷயங்கள், அவர் மக்களை சந்திக்க போகிற விஷயங்கள், கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னப்புறம் அவருக்கு நடந்த ஒவ்வொன்றும் எடுத்து பாருங்கள். ஒரு சூப்பர் ஸ்டாரு தமிழ் இண்டஸ்ட்ரியில், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில், வேர்ல்டு இண்டஸ்ட்ரியில் தெரிகிற ஒரு ஆள் ரஜினிகாந்த்ன்றவர். அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன், நான் அரசியலுக்கு வரப்போகிறேன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்த அப்புறம் அவர் கலந்துக்கிட்ட ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அவர் கொடுத்த ப்ரெஸ் மீட்லலாம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பொம்மையாக ட்ரீட் பண்ணிட்டாங்க. அவரை பார்க்கும்போது ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிட்டாங்க. நம்ம எப்படி இப்போது லோக்கலில் இந்த சாம் ஆண்டர்சனையும் பவர் ஸ்டாரெல்லாம் எப்படி நம்ம ட்ரீட் பண்ணுவோமோ அதே மாதிரி கேவலமாக பார்த்தீங்கன்னா ரஜினி சாரை பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் அவரை அந்த மாதிரி ஒரு போர்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ எனக்கு அந்த விஷயமே புரியல. அதே விஷயம் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி அவர்களை அவங்க அப்படியே அப்ளை பண்ணலான்னு பார்க்குறாங்க. விஜய் அவர்கள் வருவார், ப்ரெஸ்ஸை உள்ளே விடுவோம், பேச வைப்போம், ரசிகர் மேலே தாக்குவோம், இந்த ஒரு பிம்பத்தை மீடியா மூலயமா அவங்க கிரியேட் பண்ண பார்க்குறாங்க.
வாய்ப்பே கிடையாது. நாங்கள் அந்த மாதிரி ஆள் கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற பசங்களும் தொண்டர்களும் வேற லெவல் நாங்கள். ஆனால் நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே அரசியலில் வந்துட்டோங்க. நீங்கள் இப்போ தான் அரசியல் கட்சியெலாம் ஆரம்பித்து நிறைய பேர் வருவாங்க. நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே எங்களை அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணி எங்கள் பொதுச் செயலாளரும் எங்கள் மாவட்ட செயலாளரும் நாங்கள் அந்த மாதிரி ஃபோக்கஸில் போயிட்டுருக்கோம். மழை பெய்யும் போது வீடு வீடாக ஆயிரம் ரூபா கொடுத்தோம் நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது. இதெல்லாம் யார் பண்ணியிருக்கா? அதனால் நீங்கள் எங்கள் தலைவரை ஜோக்கராக ப்ரொஜெக்ட் பண்ணனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவரை டம்மி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் களத்துலேருந்து கீழே ஸ்லிப் ஆவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தான் அடிக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர்லேயே அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு தெரிய போகுது. ப்ரெஸ் மீட் கொடுக்கலன்னு தானே சொல்கிறீங்க, அதுக்கான நேரம் வரும்போது எங்கள் அண்ணன் கொடுப்பாரு. அப்போ வேர்ல்டு வைடு அது எப்படி ட்ரெண்ட் ஆகுதுன்னு நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஸோ இந்த விஷயத்தை உங்களுக்கு அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் இந்த திமுகவில் இருக்கிற ஆபாச பேச்சாளர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த பேச்சாளர்கள்னால தமிழக வெற்றி கழகம் எந்த அளவுக்கு மேலே ஏறப்போகுது, திமுக எந்த அளவுக்கு கீழே இறங்க போகுது, எல்லாம் உங்களோட கருத்து கணிப்பு எல்லாமே கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் கேட்குறீங்க வீடியோஸ் ரெகுலராக ஏன் ப்ரோ போடுறது இல்லைன்ட்டு. நானே அதிகமாக லிமிட்டட் ஆகிட்டேன். மேக்ஸிமம் டூ டேஸ் ஒன்ஸு இல்லை மாதத்தில் ஒரு பத்து வீடியோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சுருக்கிட்டேன். ஆனால் ஒரே வீடியோவில் மேக்ஸிமம் பேசிடுவோம். டெய்லி கண்டென்ட்ஸ் கொடுக்குறத விட முக்கியமான நிகழ்வுகள், ஆனால் கட்சி விலகல் அதிகமாக இருக்குது, நிறைய விஷயங்கள், நலத்திட்ட உதவிகள். இப்போ ரீசெண்ட் அம்பேத்கர் அவரோட பிறந்த நாளுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம போய் மாலை போட்டு வந்தோம். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் வேணால் ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி பூத் கமிட்டி மீட்டிங் போடுறோம் வில்லிவாக்கத்தில் எங்கள் தொகுதியில். ஸோ அதுக்கான வேலைகள் போகுது. எங்கள் மாவட்ட செயலாளர் அதோட வேலைகளில் ஈடுபட்டிருக்காரு. ஸோ அதோட ஒர்க் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒர்க்லாம் இருக்கிறனால பர்சனல் நம்மளோட ஒர்க்கும் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அதிகமாக இப்போதைக்கு நம்மளால் வீடியோஸ் போட முடியல. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, ஒரு நாள் வீடியோ போடலன்னா கூட என்ன பிரதர் இன்றைக்கி வீடியோ இல்லைன்னு சொல்லி கமெண்ட் வருது. ஸோ உங்களோட ஆர்வம் எனக்கு ரொம்ப புரியுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் எங்கள் தலைவர் தளபதி விஜய் அண்ணனை பற்றியும் டெய்லி கண்டென்ட்ஸ் போட பார்க்குறேன். உயிர் உள்ளவரை அண்ணனை பற்றி பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டேட்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.